സദ്ഗുരുനാഥ് മഹരാജ് കീ ജി ആടുവോമേ പള് പാടുവോമേ ആനന്ദ സുതന്ദ്രം അടതു വിട്ടോ മെൻ ആടുവോമേ പള് പാടുവോമേ ആനന്ദ സുതന്ദിരം അടതു വിട്ടോമെൻറ് ആടുവോമേ எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு நாம் எல்லோரும் சமம் உறுதியாச்சு எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு நாம் எல்லோரும் சமம் உறுதியாச்சு சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே இதை தாரணிக்கெல்லாம் எடுத்து ஓதுவோமே ஆடுவோமே படுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் வீணில் உண்டுகளித்திரு போரை நிந்தனை செய்வோம் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் வீணில் உண்டுகளித்திரு போரை நிந்தனை செய்வோம் விழலுக்கு நீர் பாய்ச்சி மாயமாட்டோம் விழலுக்கு நீர் பாய்ச்சி மாயமாட்டோம் வெறுமீணரு குழைத்துடலம் போயமாட்டோமாடுவோ மே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே நாம் இருக்கும் நாடு நமதென்பதறிந்தோம் நாம் இருக்கும் நாடு நமதென்பதறிந்தோம் இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம் நாம் இருக்கும் நாடு நமதென்பதறிந்தோம் இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம் இந்த பூமியில் இல்லியவர்க்கும் இனி அடிமை செய்யோ பூமியில் இல்லியவர்க்கும் இனி அடிமை செய்வோம் பரிபூரணனுக்கு அடிமை செய்து வாழ்வோம் ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோம் ടുവോം ആടുവോമേ ആടുവം ആടുവം ആടുവോ മേ സദ്ഗുരുനാഥ് നഗരാജ കീ ജയ്